ஹாய் ஹலோ, நான் தான் உங்கள் subathra arunkumar Lakshitha Dheeran. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கேன்னா பாப்பாவோட டென்டல் கிளினிக் தான் போயிட்டுருக்கோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அவளுக்கு வந்து கிளிப்பு போட்டு பல்லு கொஞ்சம் சரியில்லை, அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அது முடிகிற வரைக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிட்டே தான் இருக்கோம். இந்த சண்டேவும் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஆனால் அவங்க வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் டாக்டர் வந்துட்டாங்க. ஏற்கனவே அவளுக்கு கீழே கிளிப்பு போட்டிருக்காங்க. இன்றைக்கி கூப்பிட்டது வந்து மேலே கிளிப்பு போடுறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் அவளை செக் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ஒரு வழியாக மேலேயும் கிளிப்பு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.
நாங்கள் வந்து டென்டல் கிளினிக் போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு இந்த பார்க்குக்கு வந்தோம். சொன்னாங்கன்னா பார்க்குக்கு முன்னாடி வீடியோல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவளுக்கு கீழே மட்டும் கிளிப்பு போட்டிருக்காங்க. போன நவம்பரில் தான் போட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போடும்போதே அடுத்த நவம்பர் வரைக்கும் இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து அடுத்த நவம்பர் வரைக்கும் போகும் அப்படின்ட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க கூப்பிட்டது எதுக்காக கூப்பிட்டுருந்தாங்கன்னா, மேலேயும் கிளிப்பு கீழே போட்ட மாதிரியே மேலேயும் போட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. ஆனால் வந்து டாக்டர் செக் பண்ணப்போ இன்னும் வந்து பல்லு வந்து சரியாக அந்த ஷேப்புக்கு வந்து இன்னும் வரலை. அதனால் வந்து மேல் பல்லுக்கு ஒரு கிளிப்பு மாதிரி மேலே வச்சுருக்காங்க பேக் சைடில். நெக்ஸ்ட் மந்த் வந்து அதை எடுத்துட்டு அதை வேற மாதிரி ஏதோ பண்ணி வைக்கணும் அப்படின்னாங்க. பிப்ரவரியில் வந்துட்டு மறுபடியும் மேலே கிளிப்பு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் 2 மாதம் ஆயிரும் மேலே கிளிப்பு போடுறதுக்கும். அது போட்டதுக்கப்புறம் கண்டினியூவாக நான் அடுத்த நவம்பருக்குள்ளே அந்த ப்ராசஸ் எல்லாம் முடியும்னு நினைக்கிறேன். எப்படியும் நான் இழுத்துருச்சு கொஞ்சம், ஒரு 2-3 வருஷம் கிட்ட இழுத்துருச்சு. நம்ம பல்லுங்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ரெடி பண்ண முடியும், ரெடி ஆகும். நம்ம அவசரப்பட முடியாது. அதனால சரி ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம். இன்னைக்கு போனது இன்னைக்கு கிளிப்பு போட்டுருவாங்கன்னு நினச்சிட்டு போனோம். ஆனால் வந்து அவங்க பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம வெயிட் பண்ணாதான் எல்லாமே நடக்கும். அதனால சரி சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. தம்பி வீட்டில் தான் விட்டு வந்திருக்கோம் அம்மா கூட. சரி கொஞ்ச நேரம் பார்க்கில் என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஓகே.
ஓகே.
தூளியிலே மறுபடியும் அதே பாட்டா. நான் சேத்துக்குள்ள விழுந்தாலும் விழுந்துருவேன். அம்மா முடியல.
ஐயோ.
அம்மா கால்.
போகணும். போனீங்களா? சரி, கால் பண்ணாங்க தம்பி.
என்னதுப்பா?
கோனைஸ்.
போனி.
ம்.
இது எவ்வளோ நல்லா இருக்குமா? எல்லாம் ஒரே இதாக வேற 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 கொடுங்க.
ஃப்ளேவர் பாருங்க.
வேற வேற.
சாக்லேட் ஃப்ளேவர் வேணாம்.
இது எனக்கு பட்டர் ஸ்காட்ச்.
பட்டர் ஸ்காட்ச். வேற
எனக்கு சாக்லேட் அந்த மாதிரி ஸ்ட்ராபெரி.
சாக்லேட் எதுக்கு? இப்போதான் பல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கேன்.
Strawberry strawberry strawberry. ஸ்ட்ராபெரின்னு சொல்லு, சாக்லேட் சொல்லு.
அது என்ன ஃப்ளேவர் பாருங்க.
எல்லாமே பட்டர்ஸ்காட்ச் தான்.
எவ்வளோ அது?
40 ரூபாய், 60 ரூபாய்.
60 ரூபா.
60 ரூபாக்கா?
சின்னது இல்லையா அதை விட?
இல்லை, எல்லாமே இதே தான் இருக்கா? வேற யாரும் இல்லையா?
எனக்கு ஸ்ட்ராபெரி.
வேற ஃப்ளேவரே இல்லையா? ஸ்ட்ராபெரியா
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி இருக்கா?
ஆ,
இருக்கான்.
எத்தனை ஒன்று தம்பி?
ஆளுக்கு ஒன்று ஒன்றுங்க. தம்பிக்கு வேற சளி பிடிச்சிருக்கான்.
உனக்கு அஞ்சு வாட்டா?
ஸ்ட்ராபெரி சீஸ் கேக்.
அஞ்சு வாட்டா?
அவனுக்கு ஏதாவது, அவனுக்கு
பிளாக் கரண்ட் இருக்கு.
எனக்கு ஸ்ட்ராபெரி சீஸ் கேக்.
இன்னொரு ஃப்ளேவர் ஏதாவது ஒன்று வாங்க.
இன்னொன்று ஏதாவது
பிளாக் கார்னட்டா.
ஸ்ட்ராபெரி இன்னொன்று கொடுத்துருங்க. ஸ்ட்ராபெரி ஒன்று கொடுப்பீங்க. சரி.
பட்டர்ஸ்காட்ச்.
பிளாக் கரண்ட் இருக்கு.
ம்.
பட்டர்ஸ்காட்சாக இருக்கு. எனக்கு ஸ்ட்ராபெரி.
இது போதும்.
நாலு இருக்கு, போதுமா? இன்னும் ஆமாம்.
அந்த 5 ரூபா அது இருக்கு.
தம்பி ஏதாவா?
5 ரூபா ஐஸ் இருக்கானா?
One bite ice cream.
5 ரூபாய் எத்தனை வேணும்?
ஆ, அது கொடுத்துருங்க. அது ஒரு 4 கொடுத்துருங்க.
4 போதுமா?
ஆ, வேற எதுவும் சின்ன ஐஸ் இல்லைல்ல?
வேறு நான் ஒன்று வாங்கிட்டு வருவேன்ல எப்போவுமே.
இருக்கு, அது இருக்கு.
2 ரூபாய், 2 ரூபாய் ஆரஞ்சு அது மாதிரி.
இல்லாட்டி ஆப்பிள் இருக்கு. 5 ரூபாய்க்கா? பச்சை மேங்க இருக்கு.
பச்சை மேங்கோ நல்லா இருக்குமா அது?
அம்மா, அன்றைக்கி ஒரு நாள் உட்காந்துருக்கேன்.
இது 5 ரூபா தான்.
சரி கொடுங்க.
இது 5 ரூபா தான். இது 5 ரூபா தான். இது 5 ரூபா தான்.
அந்த குட்டி குட்டியா இருக்குமே அந்த அந்த அதுதான்
ஆ, அதுதான்
இது 5 ரூபா தான்.
இது நல்லா தான் இருக்குது.
ப்ளூ நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் வேறு வேறையா?
ஆமாம், எல்லாம் சாக்லேட்டு, கேண்டி, காட்டன் கேண்டி.
ம். இது என்னது?
இது சாக்லேட் தான். இது காட்டன் கேண்டி.
ம், சரி. 30.
போதுமா?
ஒரு கவர் போட்டுருங்க.
4 ஐஸ் ஆளுக்கு ஒன்று.
கண்டுபிடிங்க.
ஓகே, எத்தனை?
3, 4, 5, 6.
6.
எப்படி 40?
பார்க்லேருந்து வீட்டுக்கு போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போனோம். தம்பியை வேறு வீட்டில் விட்டு வந்தனால போகும்போது கையை பார்ப்பான் அப்படிங்கிறக்காக ஐஸ்கிரீம் கொஞ்சம் வாங்கிட்டு போனோம்.
6.
அவ்வளோதான், இந்த vlog வந்து இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். Tata, bye.